Cpim party வந்து சமூக மாற்றத்துக்காக செயல்படக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிறது தெரியும். அப்போ இந்த சமூக மாற்றம் அப்படிங்கிறது வெளியில் பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய பல்வேறு வகையான சாதி ரீதியான சடங்கு சம்பிரதாயங்கள், பெண்ணடிமைத்தனம், இதையெல்லாம் கூட உடைக்கணும், அதெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறதுலையும் வேலை செய்யுதுங்கிறது கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து உடல் தானம் கொடுக்கறதுன்னு ஒரு நிகழ்ச்சியை இவங்க அறிவித்தப்போ உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு லைஃப் இன்சூரன்ஸ்க்கு போய் இன்சூரன்ஸ் கேட்டால் கூட படங்கள்லாம் ஜோக் வரும், எங்களை இப்போவே சாக சொல்லி சொல்கிறீங்களா அப்படின்னெல்லாம் கூட வரும். அப்படி வரப்போ நீங்கள் உடல் தானத்தை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் முதல் கேள்வியே மனசுக்குள்ளே என்னடா அது நம்மளை இப்போவே சாக சொல்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயமா இது இல்லாமல் ஒரு சயின்ஸாக இது எப்படி மற்றவங்களுக்கு பயன்படுது அப்படிங்கிறத சொல்லி இந்த வேலையை செய்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா, எப்போவுமே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தர் செத்துட்டாங்கன்னா அவங்களுடைய ஆன்மா வந்து தனியாக இருக்குது. அது வந்து ஒன்றா திருப்தி இல்லாமல் போயிடுச்சுன்னா பேய் பிசாசுன்னு வந்து நம்மளை பிடிச்சிக்கும். இல்லை நல்லபடியாக போய் சேர்ந்துட்டாங்க கூட வருஷம் வருஷம் அவங்க நினைக்கலைன்னா, அவங்களுக்கு திதி கொடுக்கலைன்னா அவ்வளோதான், குடும்பத்துக்கு கெட்டது நடந்துடும் அப்படிங்கிற முறையில் இருக்கிற நம்பிக்கைகள் வந்து உடலை வந்து ஒன்றா புதைக்கணும், இல்லைன்னா எரிச்சிடணும் அப்படிங்கிறது தான் வந்து பழக்கமாகவே ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் ரத்தத்தில் கலந்த மாதிரி இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் எங்கள் உடம்பை வந்து நாங்கள் எரிக்கவும் விட போகிறதில்ல, புதைக்கவும் விட போகிறதில்ல. நாங்கள் போயாச்சுன்னா அவ்வளோதான், எங்களோட சேர்ந்து எங்களுடைய இயக்கம் முழுமையாக நின்று போயிடுச்சு. அதனால் இந்த இயக்கம் நின்ன உடம்பை வந்து அதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு மருத்துவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் எதிர்கால மருத்துவத்தை வந்து பலப்படுத்துறதுக்கு இந்த உடல் தானம்ங்கிறது உதவி செய்யுது அப்படின்னு சேர்த்தி இந்த விளக்கமெல்லாம் சொல்கிறப்ப என்னன்னு சொன்னால், எங்களுடைய அந்த மகிழ்ச்சியும் அந்த ஆச்சரியமும் பின்னாடி போய் ஒரு பயனுள்ள காரியத்தை இந்த சமூகத்துக்கு செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்குள்ளே உருவானதாக இருந்துச்சு. அப்போ இது வெறும் ஒரு போராட்டம் அப்படிங்கிறது வந்து பிறப்பில் மட்டும் இல்லை, எப்படி பெண் கருக்கொலையை, பெண் சிசு கொலையை எதிர்த்து நம்ம போராடுறோமோ, அப்போ பெண் ஒரு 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 உயிர் வந்து பிறப்பிற்காக நம்ம போராட வேண்டியிருக்குன்னு சொன்னால், செத்த பின்னாடி அது வெறும் உயிர், உயிருங்கிறது தனியாக ஒன்று கிடையாது, உடலோடு இணைஞ்ச ஒரு விஷயந்தான் அப்படிங்கிற அறிவியலுக்காக நம்ம போராட வேண்டியிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தையும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சிங்கிற முறையில் ரொம்ப சந்தோஷமாக இதை வந்து எல்லாருமே வரவேற்கணும் அப்படிங்கிறது நான் கேட்டுக்கிறேன். அதுக்கான வாழ்த்துகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.